கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இதனால் தியானத்துக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட வசனம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நம்ம பார்க்கும்போது அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லப்படுது. அதாவது இந்த உலகத்துல ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்கிறவர்களுக்கும் கவலைகள் உண்டு. இந்த உலக வாழ்க்கையில லீட் பண்ணுகிற அவர்களுக்கும் கவலைகள் உண்டு அன்பாங்களே. அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையில வாழ்கிறவர்களுக்கு என்ன கவலைகளை பார்க்கும் போது ஐயோ, நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர் ரத்தத்தால கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனே, ரட்சிக்கப்பட்டு கனிகளை கொடுக்க வேண்டிய வாழ்க்கையில நான் கனிகளை கொடுக்காம வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்கிற கவலைகள். அடுத்து கர்த்தர் என்னை அழைச்சு இயேசு கிறிஸ்துவோட ஐக்கியமா இருக்கிறவன அழைச்சாரு, நான் இயேசு கிறிஸ்து கூட ஐக்கியமா இல்லாத என் ஐக்கியம் வேற இடத்துல இருக்கிற கவலைகள். இது போல ஆவிக்குரிய வாழ்க்கையில அவர் சிலருக்கு கவலைகள் இருக்கிற அன்பாங்களே. ஆனா இந்த உலக வாழ்க்கையில வாழ்கிறவர்களுக்கு கவலைகளை பார்க்கும்போது நம்ம ஐயோ, என் குடும்பத்துல இந்த பிரச்சனைகள், போராட்டங்கள், இந்த கடன் பிரச்சனை எப்போ தீருங்கிற கவலைகள். அடுத்து என் பிள்ளைகள் ஐயோ குடிக்க அடிமையாகி தவறான பாதையில் இருக்கிறார்களே, அவர்கள் எப்போ மாறுவார்கள் என்கிற கவலைகள். இன்னும் சிலருக்கு திருமணமாகி இத்தனை நாட்கள் ஆனது, கர்ப்பம் கனி இல்லாம இருக்கிறானேங்கிற சில பேருக்கு கவலைகள். இது போல கண்டிப்பா நண்பர்களே, இதெல்லாம் கவலைகள் தான். ஆனா அந்த கவலைகள் நம்மளே சுமந்து கொண்டிருந்தால் அதுக்கு தீர்வு இல்லை நண்பர்களே. அந்த கவலைகள் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம கொண்டு போய் அவர் மேல வைக்கும் போதோ அந்த கவலைகள் அவரை நிறைவேற்றுவராக இருக்கிறபடினால் நிறைவேற்றி நம்ம இளைப்பாற செய்வார் அன்பர்களே. அந்த நம்பிக்கை விசுவாசம் நமக்குள்ள இருக்கும் போதை கண்டிப்பா நம்ம கர்த்தத்துல அந்த விஷயங்களை கொண்டு போய் நம்ம இறக்கி வைக்க வேண்டும் நண்பர்களே. அதே விதமாக தான் பைபிள்ல கூட ஒருத்தர் கவலையா இருந்துக்கிறாங்க. அவங்க யாரும் நம்ம பார்க்கும்போது 1 சாமுவேல் நம்ம அந்த அதிகாரத்தை நம்ம படிச்சுன்னு வரும்போது அன்னாள் என்கிற ஸ்திரீக்கு கர்ப்பம் கனி இல்லாம துக்க முகத்தோடும் கவலையோடு இருக்கிறார்கள். ஆனாலும் அந்த அன்னாள் என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த கவலையை கர்த்தத்துல கொண்டு வராங்க. அவங்க மனங்கசந்து கர்த்தர் சமூகத்துல அழுகுறாங்க, எனக்கு ஒரு குழந்தை வேணாம் என்று சொல்லி. ஆனால் அழுந்த உடனே, அழுந்து ஜெபிச்ச உடனே அதே 1 சாமுவேல் 1:18 பார்க்கும்போது அப்புறம் அவள் துக்க முகமா இல்லை என்று சொல்லப்படுது. ஏன்னா அவருடைய கவலைகள் கர்த்தத்துல வச்சாங்க, இறக்கி வச்சுட்டாங்க. ஆனா கர்த்தர் இதை செய்வார் கண்டிப்பா. நான் கேட்கிற ஜெபிக்கிற என்ன ஜெபத்தை கேட்கிறவர் அவர் ஜீவிக்கிறவர், அவர் இந்த காரியத்தை நிறைவேற்றுகிற வல்லவராக இருக்கிறார் அந்த நம்பிக்கை விசுவாசம் அவங்களுக்குள்ள வந்த உடனே இனி துக்க முகம் இல்லாத. அது போலதான் நம்ம வாழ்க்கையில இருக்கிற கவலைகள் கர்த்தத்துல கொண்டு போய் இறக்க வைக்க வேண்டும். அதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். மத்தேயு 11:28 என்ன சொல்லப்படுதுன்னா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் இடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். கஷ்டப்பட்டு துக்க முகத்தோடு இருக்கிற என்னுடைய பிள்ளைகளே, அந்த கஷ்டத்தையும் அந்த கவலை என்னிடத்துல கொண்டு வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஏன்னா ஒரு மனிதனால தன் சூழ்நிலையை மாற்றிக்கொள்ள முடியாது, அந்த கஷ்டங்களை மாற்றிக்கொள்ள முடியாது, அதை செய்வது கர்த்தர். ஆனால் நம்ம ஜெபித்த உடனே நம்ம வந்து துக்க முகமாக இல்லைன்னா கண்டிப்பா கர்த்தர் நம்ம நம்பி இருப்போம். ஒரு நம்ம ஜெபித்து அந்த கவலையில் கர்த்தத்துல சொல்லி கூட நம்ம துக்க முகத்தோட கஷ்டத்தோட இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம அந்த ஜெபத்தை ஜெபிச்சு கூட ஏதோ ஒரு கவலையா இருக்கிறோம்னா ஐயோ கர்த்தர் செய்வாரா இல்லைன்னா ஒரு சந்தேகமா இருக்கும் நம்மளால. ஆகையால் இந்த சந்தேக புத்தி நம்ம சாத்தான் கொண்டு வரோம். அதை கர்த்தர் நீக்க வல்லவரா இருக்கிறார். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து என்னை அனுதினம் விசாரிக்கிறவர் கண்டிப்பா என் ஜபத்துக்கு ஏற்றவல்ல கர்த்தர் பதிலை கொடுப்பாருங்கிற அந்த நம்பிக்கை விசுவாசம் நம்ம கர்த்தர் மேல வைத்து கர்த்தரை சார்ந்து கொண்டு பரிசுத்த ஆவின் மூலமாக இயேசுவை நம்ம பிடித்துக் கொண்டு வாழும்போதோ ஏற்ற சமயத்துல நாம் என்ன செய்ய வேண்டுமோ நம்மளுடைய கவலைகள், நம்முடைய கஷ்டங்கள், பாரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் தீர்ப்பார். ஆக நாம் பொறுமையாக கர்த்தர் சமூகத்துல காத்துக்கொண்டு நம்முடைய கவலை எல்லாம் கர்த்தர் மேல வைத்து நாம் இளைப்பாறாய் வேண்டும் என்றுதான் கர்த்தர் ஆசைப்படுகிறார். நம்மள அப்படி நாம் இருக்க நம்ம விட்டுக் கொடுக்கலாம்.